முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி ஐம்பத்தி மூன்று. தலைப்பு: யுதிஷ்டிரனின் கோபம் அச்சுறுத்துகிறது. The Wrath of Yudhishthira threatens. Udyoga Parva section fifty-three. Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி பதிமூன்று, யானசந்தி பருவம் ஏழு. இந்த பதிவின் சுருக்கம்: பாஞ்சாலர்கள், கேகேயர்கள், மத்சயர்கள், மகதர்கள், கிருஷ்ணன், சாத்யகி, திருஷ்டத்யும்னன் ஆகியோரது துணை பாண்டவர்களுக்கு வலிமை சேர்க்கிறது என்றும், யுதிஷ்டிரனின் கோபம் மற்றும் பிற பாண்டவர்களின் ஆற்றல் தனக்கு அச்சமூட்டுகிறது என்றும் திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொல்வது. பாண்டவர்களுடன் அமைதி ஏற்படுத்திக் கொள்ளுமாறு கௌரவர்களுக்கு சொல்வது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி ஐம்பத்தி மூன்று, யுதிஷ்டிரனின் கோபம் அச்சுறுத்துகிறது. இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் சொன்னான், பெரும் ஆற்றலும் வெற்றியில் ஆர்வமும் கொண்ட பாண்டுவின் மகன்களை அந்த பாண்டவர்களைப் போலவே அவர்களது தொண்டர்களும் தங்கள் உயிரை தியாகம் செய்ய தீர்மானித்து வெற்றியை வென்றெடுப்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஓ மகனே சஞ்சயா, பாஞ்சாலர்கள், கேக்கையர்கள், மத்சயர்கள், மகதர்கள் ஆகியோரின் பெரும் பலம் மிக்க மன்னர்கள் எனது எதிரிகளாவர் என்று நீயே சொல்லியிருக்கிறாய். மேலும் தான் விரும்பினால் இந்திரனின் தலைமையை கொண்ட மூ உலகங்களையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் எவனால் கொண்டு வர முடியுமோ, இந்த அண்டத்தையே எவன் படைத்தானோ அந்த பெரும் பலமிக்க கிருஷ்ணன் பாண்டவர்களுக்கு வெற்றியளிக்க உறுதியுடன் இருக்கிறான். சாத்யகியை பொறுத்தவரை அவன் அர்ஜுனனிடம் இருந்து முழு ஆயுத அறிவியலையும் விரைவில் அடைந்தவனாவான். அந்த சினிகுலத்துக் கொழுந்து விதைகளை விதைக்கும் உழவனைப் போல தனது கணைகளை அடித்தபடி போர்க்களத்தில் நிற்பான். கருணை அற்ற செயல்கள் புரியும் வலிமை மிக்க தேர் வீரனும் மேன்மையான அனைத்து ஆயுதங்களையும் அறிந்தவனும் பாஞ்சால இளவரசனுமான திருஷ்டத்யும்னன் எனது படையுடன் போரிடுவான். ஓ குழந்தாய் சஞ்சயா, யுதிஷ்டிரனின் கோபம் அர்ஜுனன் இரட்டையர், அதாவது நகுலன் மற்றும் சகாதேவன் மற்றும் பீமசேனனின் ஆற்றல் ஆகியவற்றால் நான் கொள்ளும் அச்சம் பெரிதாக இருக்கிறது. அந்த மனிதர்களின் தலைவர்கள் மனித சக்திக்கு அப்பாற்பட்ட தங்கள் கனைவலையை எனது படைக்கு மத்தியில் விரிக்கும் போது அதிலிருந்து எனது துருப்புகள் மீளாது என்றே நான் அஞ்சுகிறேன். ஓ சஞ்சயா, இதற்காகவே நான் அழுகிறேன்.
பாண்டுவின் மகனான அந்த யுதிஷ்டிரன் அழகானவனாகவும் பெரும் சக்தி படைத்தவனாகவும் உயர்ந்த அருள், பிரம்ம சக்தி, புத்தி கூர்மை, பெரும் அறிவு அதாவது ஞானம், அறம் சார்ந்த ஆன்மா ஆகியவற்றை கொண்டவனாகவும் இருக்கிறான். கூட்டாளிகள் மற்றும் ஆலோசகர்களோடும் போருக்கு தயாராக இருக்கும் நபர்களுடன் ஒன்றிணைந்தும் வீரர்களாக இருக்கும் தம்பிகள், மாமனார் ஆகியோரை கொண்டும் இருக்கும் மனிதர்களில் புலியான அந்த பாண்டுவின் மகன் யுதிஷ்டிரன் பொறுமைசாலியாக தனது ஆலோசனைகளை கமுக்கமாக அதாவது ரகசியமாக வைத்திருக்கும் திறன் கொண்டவனாக, கருணை மற்றும் பணிவு கொண்டவனாக, கலங்கடிக்கப்படிய கலங்கடிக்கப்பட முடியாத சக்திகளை கொண்டவனாக, பெரும் கல்வி கொண்டவனாக, முறையான கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் ஆன்மா கொண்டவனாக, எப்போதும் வயது முதிர்ந்தோருக்கு காத்திருப்பவனாக, பணிவிடை செய்பவனாக, புலன்களை அடக்கியவனாக என இப்படி அனைத்து சாதனைகளையும் கொண்ட அவன் அந்த யுதிஷ்டிரன் எரியும் நெருப்பு போலல்லவா இருக்கிறான். அழிவுக்கு விதிக்கப்பட்டு அறிவை இழந்து தடுக்கப்பட முடியாததும் எரிந்து கொண்டிருப்பதுமான அந்த பாண்டவ நெருப்பில் விட்டில் பூச்சியைப் போல எந்த மூடன் விழுவான்? ஐயோ, நான் அவனிடம், அந்த யுதிஷ்டிரனிடம் வஞ்சகமாக நடந்து கொண்டேனே. உயர்ந்து எரியும் நெருப்பைப் போல அந்த மன்னன் யுதிஷ்டிரன் போர்க்களத்தில் எனது மூணு மகன்கள் அனைவரில் ஒருவனையும் உயிரோடு விடாமல் அழித்து விடுவான். எனவே அவர்களுடன் போரிடுவது சரியல்ல என்றே நான் நினைக்கிறேன். கௌரவர்களே, நீங்களும் அதே மனம் கொள்ளுங்கள், அதை அறிந்து கொள்ளுங்கள். பகைமை பாராட்டினால் குருக்களின் அந்த கௌரவர்களின் இனம் முற்றாக அழியும் என்பதில் ஐயமில்லை. இது எனக்கு தெளிவாக தோன்றுகிறது. இதன்படி நாம் செயல்பட்டால் எனது மனம் அமைதியடையும். அவர்களுடன் போரிடுவது உங்களுக்கு நன்மையாக தெரியவில்லை என்றால் நாம் அமைதியை நிலைநாட்டுவதற்கு பாடுபடுவோம். நாம் துன்பப்பட்டால் யுதிஷ்டிரன் அலட்சியம் செய்ய மாட்டான். ஏனெனில் அவன் அந்த யுதிஷ்டிரன் இந்த அநீதியான போருக்கு திருதராஷ்டிரனான நான் தான் காரணம் என்றே கண்டித்து வருகிறான் என்றான் திருதராஷ்டிரன். இத்துடன் உத்யோக பருவம் பகுதி ஐம்பத்தி மூன்று யுதிஷ்டிரனின் கோபம் அச்சுறுத்துகிறது இப்பதிவு நிறைவுற்றது.